இந்த நாளிலே தேவனுடைய விசேஷமான கிருபையை உணரும்படியான கிருபையை நமக்கு தேவன் தர வேண்டும். உன்னத பாட்டு 5வது அதிகாரத்திலே 9வது வசனம், 5வது அதிகாரம் 9வது வசனத்துல, ஸ்திரீகளுக்குள் ரூபவதியே, மற்ற நேசரை பார்க்கிலும் உன் நேசர் எதனால் விசேஷித்தவர்? நீ இப்படி எங்களை ஆணையிட மற்ற நேசரை பார்க்கிலும் உன் நேசர் எதனால் விசேஷித்தவர் என்று கேட்கும்போது அந்த ரூபவதியாகிய அந்த ஸ்திரீ சொல்றார், என் நேசர் வெண்மையும் சிவப்புமானவர், 10,000 பேர்கள் சிறந்தவர் சொல்லி மேசியாவின் தீர்க்கதரிசனம் அப்படியே வர்ணிச்சு கொண்டு கடைசியில 14ஆம் வசனத்துல அவர் முற்றிலும் அழகுள்ளவர் என்று முடிக்கிறார். இது ஒரு தீர்க்க தரிசனமான தேவ சத்தியம். இது இயேசு கிறிஸ்து இந்த உலகத்துல பிறப்பதற்கு முன்பாகவே அவரை குறித்த நிறைய தீர்க்கதரிசனங்கள் பைபிள் எழுதப்பட்டிருக்கிறது. இதுவும் அது ஒரு தீர்க்கதரிசனம் தான். ஸ்திரீகளில் ரூபவதியே சபை, தேவனுடைய சபை வந்து ரூபவதி, மணவாளனான இயேசு கிறிஸ்துவுக்காக ஆயத்தமாக்கப்பட்ட ரூபவதி. அந்த சபை மணவாளனான இயேசுவை நேசிக்கிறது. நேசிக்கும் போது கேள்வி வருகிறது, என்ன அப்படி விசேஷம்? உன் நேசர் அவ்வளவு விசேஷம், என்ன விசேஷம் என்று கேட்கும் போது அவர் சொல்லுகிறார், நிறைய காரியம் சொல்லிட்டு வர்றார். அதுல ஒரே ஒரு காரியத்தை மட்டும் இன்னைக்கு பார்க்க போறோம். என் நேசர் ஏன் விசேஷமா தெரியுமா? என் நேசர் வெண்மையும் சிவப்புமானவர், 10,000 பேர்கள் சிறந்தவர். கவனிங்கள் கிறிஸ்தவர்களே, பேய் பிடிச்சவங்களுக்கும் தேவனை ஏற்றுக்கொள்வங்களுக்கும் வித்தியாசம் இல்லாத காலமாயிடுச்சோ? இல்ல, நம்முடைய தேவன் விசேஷமானவர், நம்ம ஜீவன் விசேஷமானது. கிறிஸ்டின் ஆயிட்டா சீ சீயா, ஓ பெரிய ராஜாக்களும் பிரபுக்களும் சேவித்த உன்னதமான தேவன கர்த்தர் இந்த கர்த்தர். அப்போ நினைக்கிறீர்கள், என் தேவன் ஜீவனுள்ள தேவன், முற்றிலும் அழகானவர், முற்றிலும் மகத்துவமுள்ள தேவனாய கர்த்தர். உன் தேவன் எப்படிப்பட்டவன் தெரியவில்லையா? தெரியவில்லை என்றால் ஏனோ தானோ என்று ஜீவித்து வாழ்க்கை முடித்து விடுவாய்.
என் வாழ்க்கையில சந்தோஷமான காரியம் என்னவென்றால், என்னை உண்டாக்குன தேவனை கண்டுபிடிச்சு கொண்டேன். அப்பா, எவ்வளவு பெரிய பாக்கியம் அது. பேய்களை சேவித்தேன், பிசாசை சேவித்தேன், மனிதன் பின்னாடி திரிந்தேன். ஆனால் ஒரு நாள் என்னை உண்டாக்குன தேவனை கண்டுபிடித்தேன். அந்த நாள் முதற்கொண்டு அவர் சேவிக்கிறேன். தான் பெரிய பாக்கியம். என்ன விசேஷமானவர் என்பதை உணர்வில்லை என்றால் பிரயோஜனம் இல்லை. வெண்மையானவர் அவர். ஹல்லேலூயா. பரிசுத்தம், பரிசுத்தம். என் நேசர் ஏன் விசேஷமான தெரியுமா? அவர் பரிசுத்தமான தேவன், வெண்மையானவர். வெண்மையானவனே வெள்ளை துணி போட்டோம்னா வெண்மை வந்துடுமா? சரீரம் தான் வெண்மை. வாழ்க்கையை சுத்தமாக்குற தேவன் மகா உன்னதமான தேவனா இருக்கார். சில சமயங்களிலே சில சாட்சியை சொல்லுவேன். பெங்களூர்ல கார்மெல் காலேஜ் காலேஜ் இருக்கு. அந்த கார்மெல் காலேஜில் கண்டோன்மெண்ட் பக்கத்துல இருக்க அந்த காலேஜில் ஒரு பெரிய நடிகை, இப்ப எப்படி இருக்கான்னு தெரியாது, வந்து சாட்சி சொல்றா, இயேசு குறித்து பேசுறா. பேசும்போது நிறைய பேர் கேள்வி கேட்டார்கள், பதில் சொன்னாப்புல. ஒரு அம்மா எழும்பி, உங்க அப்பா முஸ்லீம், உங்க அம்மா இந்து, என்னத்தை கண்டு நீ இயேசு பத்தி சொல்ற அப்படின்னு கேட்டா. எல்லாரும் மத்தியிலும் அந்த நடிகை சொன்னதுனால ஞாபகம் இருக்கு. என்ன சொன்னா தெரியுமா? இந்த உலகத்துல நிறைய தெய்வம் உண்டு என்பது உண்மைதான், ஆனால் பாவங்களை மன்னிக்க இயேசு ஒருத்தர் தான் என்று சொல்லி சாட்சி சொன்ன உடனே எல்லாம் எல்லாம் வெட்கப்பட்டு போனார்கள். பாவங்களை மன்னிக்கிற இயேசு வைத்துக் கொண்டு பாவத்தை ஜீவிப்பது நியாயமோ? தேவஜனமே, நம்ம தேவன் பரிசுத்தமுள்ள தேவன், சுத்தமான தேவன், உண்மையான தேவன். இந்த வேதவசனம் சொல்லுகிறது வாசிக்கலாம். பிரசங்கின் புஸ்தகம் 9வது அதிகாரம் 8ஆம் வசனம். உன் வஸ்திரங்கள் எப்பொழுதும் வெள்ளையாயும் உன் தலைக்கு எண்ணெய் குறையாதாயும் இருப்பதாக. எப்பொழுதுமே வெண்மையாருங்கள், எப்பொழுதும் பரிசுத்தமாக. இப்போது பரிசுத்தம் என்றால் கிலோ என்ன வரும்னு கேட்கிற அளவுக்கு உலகம் ஆயிடுச்சுன்னா, பரிசுத்தம் குறித்து பெருசாய் பேசுற மக்கள் கூட இன்னைக்கு தள்ளாட ஆரம்பிச்சு விட்டார்கள். ஆனால் தேவன் பரிசுத்தமுள்ள தேவன் என்பதை நினைவு கொள்ளுங்கள். அவர் உன்னை பரிசுத்தமாக்க தேவன் என்பதை ஞாபகம் வைத்துக் கொள்ளுங்கள். ஏனென்றால் கலப்படம் என்னைக்குமே உருப்படாது. பரிசுத்தமான ஒரு பொருளுடைய விலை எப்பவுமே குறையாது. உன் வாழ்க்கையில் எவ்வளவு பரிசுத்தம் இருக்கிறதோ அவ்வளவு வேல்யூ is so great. அந்த விலை மதிப்பு அதிகமா இருக்கும்.
எனவே இந்த தேவன் வெண்மையான தேவன், பரிசுத்தமான தேவன் என்பதை நீ உணர்கிறீர்களா? அப்படி என்றால் அவர் பரிசுத்தராக போல நாமும் பரிசுத்தமாக்க பிரயாசப்படுவோம். பேதுரு எழுதின முதலாவது நிருபம் 15:16, உங்களை அழைத்தவர் பரிசுத்தராயிருக்கிறது போல் நீங்களும் உங்கள் நடக்கையில் எல்லாவற்றிலையும் பரிசுத்தராயிருங்கள். நான் பரிசுத்தர், ஆகையால் நீங்களும் பரிசுத்தராயிருங்கள் என்று எழுதியிருக்கிறதே. Oh, every talk, in every behavior, every turning point, you must be upright in presence of God. பேச்சு கெட்ட பேச்சா இருக்கக்கூடாது, செயல்பாடு கெட்ட செயல்பாடு இருக்கக்கூடாது. வாழ்க்கை முழுவதிலுமே ஒவ்வொரு காரியத்திலும் கவனமா இருந்தால் சரியாயிடும். எப்பவுமே பரிசுத்தம் என்பது ஒட்டுமொத்தம் வந்து விழுகிற ஒரு பெரிய வெகுமதி நினைக்காதீங்க. ஒரு சின்ன சின்ன காரியங்கள், சின்ன சின்ன காரியங்களும் கவனமா இருக்கும்போது சரி, தவறு செய்து விட என்ன செய்ய, மனம் திரும்புற சரியா போச்சு. அழுக்காகிவிட்டதா துவைச்சிங்க. இயேசு ரத்தம் நமக்கு ஆயத்தமா இருக்கிறது, ஆயத்தமா இருக்கிறது. ஏனென்றால் இந்த தேவன் வெண்மையானவர், தன் பாவமான ஜனங்களை வெண்மையாக்க வல்ல தேவனா இருக்கிறார். நிறைய வேதவசனம் சொல்வது பெரிய விசேஷம் இல்ல. ஆனா சில வேதவசனங்களை மறக்க மறக்க முடியாது. ஏசாயா தீர்க்கதரிசன புத்தகத்தில் கொள்வோம். முதலாவது அதிகாரம் 18ஆம் வசனம். வழக்காடுவோம் வாருங்கள் என்று கர்த்தர் சொல்கிறார். உங்கள் பாவங்கள் சிவேல் என்றிருந்தாலும் உறைந்த மழையை போல் வெண்மையாகும். அவைகள் ரத்தாம்பர சிவப்பா இருந்தாலும் பஞ்சை போல் ஆகும். அவர் நம்மை அப்படி சுத்திகரிக்க தேவனா இருக்கிறார். பரிசுத்தப்படுத்த தேவன், பரிசுத்தப்படுத்த தேவன். இந்த தேவன் என்ன சொல்கிறார் என்றால், வாங்கப்பா, வழக்காடுங்கப்பா, என்னோடு பேசுங்கப்பா. எப்படிப்பட்ட பாவியா இருந்தாலும் உன்னை தேவன் மாற்ற வல்லவரா இருக்கிறார். எப்படிப்பட்ட நிலைமை இருந்தாலும் தேவன் விடுவிக்க வல்லவரா இருக்கிறார். அவரால் முடியாத காரியம் ஒன்றுமே இல்லை என்று உங்களுக்கு தெரியுமா? பஞ்சை போல வெண்மையாக்குவேன் என்று தேவன் வாக்கு பண்ணுகிறார். இங்கிலீஷ்ல ஸ்னோன்னு சொல்லப்பட்டிருக்கிறது. ஒரு ஆப்பிரிக்கன் பைபிள் என்ன எழுதியிருக்கிறது தெரியுமா? நீ இயேசுவை ஏற்றுக்கொண்டால் உன் வாழ்க்கை வெண்மையாக எப்படி என்றால் தேங்காய் உட்புறத்தை போல தேவன் வெண்மையாக்குவார். ஏன்னா அவன் தேங்காய் தான் தெரியும். தேங்காய் உட்புறம் அவ்வளவு வெண்மை தெரியுமா உங்களுக்கு? தேங்காய் வெள்ளக்காரன் தானே, கெட்டு போன தேங்காய் இல்லை, நல்ல தேங்காய். அப்படி தேவனை பரிசுத்தமாக்க தேவனா இருக்கும்போது பாவிகள் நரகத்தில் அழிவார்கள். நாம் எல்லாம் பாவிகள் தான். ஆனால் மனம் திரும்பும் போது பாவத்தை மன்னிக்க தேவனா இருக்கிறார். ஆமென், ஹல்லேலூயா. சர்வ வல்லமை தேவனாக ஸ்தோத்திரம் உண்டாவதாக.
ஒரு பிரான்சிஸ் ஆஃப் அசிசி வாழ்க்கையில சின்ன உதாரணம் சொல்ல கவனிச்சுங்க. பெர்னார்டுங்கிற ஒரு சீடன் வந்து அவர்கிட்ட கேட்கிற, ஐயா தாழ்மை என்றால் என்ன? தாழ்மை இல்லாம பரிசுத்தம் வரவே வராது. அதான் இந்த காலம் நடக்குமா நடக்காது தெரியல, அங்கெல்லாம் நடந்தது 12ஆம் நூற்றாண்டுல. தாழ்மை என்றால் உனக்கு பசி எடுத்து போய் பிச்சை கேள். பிச்சை கேட்கும் போது உனக்கு பிச்சை கிடையாது போ அப்படின்னு சொல்றான். அப்பதான் உனக்கு தாழ்மை உண்டாகும். உனக்கு தெரியுமா, சென்ட் பிரான்சிஸ் அசிசி அந்த அந்த மடத்துல எல்லாரும் தினமும் பிச்சை எடுத்து தான் சாப்பிடணும். ஏன் தெரியுமா? ஒரு பெரிய பணக்கார பையன் அவர்கிட்ட போய் சொன்னாலாம், ஐயா நீங்க ஒரு வார்த்தை சொன்னா உலகத்தை கொண்டு வந்து காலை வச்சிருமே, நீங்க ஏன் இப்படி பிச்சை எடுத்து சாப்பிடுகிறீர்கள், கேவலமா இருக்குது எங்களுக்கெல்லாம். அவர் சொன்னாராம், வறுமை என்ற பெண்ணை திருமணம் செய்து நான் பரலோகத்துக்கு போக விரும்புகிறேன். எப்படி பரிசுத்தவான் எப்படி இருக்காங்க பாருங்க, நினைக்கிற கிறிஸ்தவன் எப்படி இருக்கான்னு தெரியல எனக்கு. வறுமை என்ற பெண்ணை திருமணம் செய்து நான் பரலோகத்துக்கு போக விரும்புகிறேன். அந்த அளவுக்கு தாழ்மை, அந்த அளவுக்கு விசுவாசம், அந்த அளவுக்கு அர்ப்பணிப்பு வாழ்க்கை இருந்தது. கொஞ்சமாவது இருக்கிறதா இப்போ? பெர்னார்டு மறுபடியும் கேட்கிறாரு, ஐயா பிரான்சிஸ் அவர்களே, இன்னும் அதிகமாய் நான் தாழ்மையை பெற்றுக்கொள்ள வேண்டும், எப்படி செய்ய? மறுபடியுமா உனக்கு சாப்பாடு கிடையாது போ என்று சொன்ன இடத்த மறுபடியும் போ. ஏமா பசிக்கு சாப்பாடு கொடுன்னு கேளுங்க. கேட்கும் போது, நாயே உனக்கு சாப்பாடுன்னு சொன்ன தெரியாதவனுக்கு உணர்வு இல்லை, பா இல்ல அப்படின்னு சொல்லும் போது உனக்கு தாழ்மை உண்டாயிருக்கும், பரிசுத்தம் உண்டாயிருக்கும். பா இவ்வளோ கேவலமா, அதை விட மேலான வழி ஏதாவது சொல்லுங்க பார்க்கலாம். மறுபடியும் போய் பிச்சை எடுக்க போ வா. எனக்கு நடுக்கம் அவர் சொல்லும்போது. அப்பொழுது அவர் உன்னை பிடித்து இழுத்து தரதன் கொண்டு வந்து ரோட்ல விட்டு மிதிச்சு உன்னை கேவலமா பேசும்போது உன் பரிசுத்தம் நீதியும் தாழ்மை உண்டாயிருக்கும் என்று சொன்னார். இதெல்லாம் கேட்கும் போது நம்ம பெருமைதான் நம்ம சாபத்தில் சாகடிக்குது. நாம் அகம்பாவம் தான் நம்ம அழித்து நடந்து கொண்டு விடுகிறது. தேவஜனமே, ஒரு கால் இதை ரொம்ப ஐயா இருக்கலாம், ஆனா small measure, if we follow small measure, at least you get small blessing from the Lord. இந்த தாழ்மை நமக்கு இல்லை என்றால் அவர் பரிசுத்தமாக்க மாட்டார். அடிக்கடி சொல்ல சில திரும்ப திரும்ப சொல்ல கவனிச்சிங்க. ஒரு பரிசுத்தமான தரிசனத்துல இயேசு கிறிஸ்து வந்து நிறைய பாவம், ஆண்டவரே நான் பாவம் செஞ்ச மன்னியும் மனுஷ போ.
அந்த வேளையில குற்றவாளி மனுஷமோ பிசாசு வந்தானா, ஆண்டவரே இத்தனை வருஷம் ஆச்சு, ஒரு நாளாவது பாவம் மன்னிக்கப்படணும் ஒரு ஆள் சொல்லக்கூடாது எனக்கு. கர்த்தர் சொன்னாரே, பிசாசு என்னைக்காவது நான் பாவம் செஞ்சேன், பாவத்தை மன்னியும் நீ மனஸ்தாபட்டு இருக்காயா? பிசாசு ஓடி போயிட்டானா? இருதயத்தை கடினப்படுத்த யாருமே பரிசுத்தம் அடைய முடியாது. பரிசுத்தம் அடையாமல் பரலோகம் கிடையாது. தேவனுடைய கிருபை நம்மை தாங்கி நடத்துவதற்காக ஸ்தோத்திரம். எழுப்புதல் உன்னதமான தேவதரிசனமா இருந்தாலும் அடிப்படை மனம் திரும்புவதுதான். எந்த கஷ்டமோ, எந்த நஷ்டமோ, எந்த பாடுகளோ, எந்த நெருக்கமோ, தேவனே என்னை மன்னியும் என்று நீ கதறினால் இன்றைக்கு தேவனை விடுவிக்க வல்லவரா இருக்கிறார். வேதனை போக்க வல்லவரா இருக்கிறார். கண்ணீர் துடைக்க வல்லவரா இருக்கிறார். மனம் திரும்பவே பரலோகராஜ்யம் சமீபித்து இருக்கிறது. மனம் திரும்ப சத்தியம் மாறாதது. எந்த சபையில மக்கள் மனம் திரும்பி தேவனை ஏற்றுக்கொண்டு பிள்ளைகள் இல்லையோ அவங்க போற சபைகளுடைய சத்தமாயிடும். மனம் திரும்பி தேவ பக்கத்துல வரும்போது தேவன் விடுவிக்க வல்லவரா இருக்கார். ஸ்திரீகளே, ரூபவதியே, உன் நேசர் ஏன் விசேஷமானவர்? அவர் பரிசுத்தமுள்ளவர், வெண்மையானவர், வெண்மையானவர். நான் கம்யூனிஸ்டா இருக்கும்போது பயங்கர தீவிரவாதியா இருந்தேன். துப்பாக்கியெல்லாம் சொல்ல தெரியும். கலடமா எப்படி கலடம் பண்ணோம், எப்படி கலவரம் ஏற்படுத்தணும், இப்படிதான் ட்ரைனிங் எடுப்போம். இயேசுவின் நாமத்தினால கர்த்தர் தொட்ட உடனே ரத்தத்தின் வல்லமையினால தேவன் சுத்திகரிச்சு விட்டார். அல்லேலூயா. இந்த நாட்களில் மக்கள் மனிதர்களை மனிதர் கொல்லுகிறார்கள், அழிக்கிறார்கள். எவ்வளவு பயங்கரமான நிலைமை. இயேசு கிறிஸ்து சமாதானத்தின் தேவன், பரிசுத்தமாக்குற தேவன். இது ரொம்ப சிம்பிள் சத்தியங்கள் இதெல்லாம். இந்த சத்தியத்தை நீங்க விசுவாசித்தால் இன்றைக்கு கர்த்தர் விடுவித்து நடத்தி பலப்படுத்த வல்லவராக இருக்கிறார். என்ன பிரச்சனை தெரியுமா? நாமெல்லாம் ஒரு கால் பேய் சேவிச்சோன்னா அப்படிதானே? இப்போ அந்த பேய் வந்து என்னை சேவி என்று சொல்லுது. நான் தேவ பிள்ளை, நான் தேவ சேவிக்கு சொல்லக்கூடிய அந்த தகுதி, அந்த வைராக்கியம், அந்த விசுவாசம் நமக்கு உண்டா? அப்படி என்றால் தேவன் நிச்சயமா நம்மை வழிநடத்த வல்லவராக இருக்கிறார். ஞாபகம் வைத்துக்கொள்ள, இந்த தேவன் விசேஷமானவர். இந்த தேவனை போல ஒரு தேவன், அழகான தேவன் இல்லை, அன்பான தேவன் இல்லை, இரக்கமுள்ள தேவன் இல்லை, உனக்காய் உயிரை கொடுத்த தேவன் ஒருவரும் இல்லை. இந்த உன்னதமான தேவனா கர்த்தருடைய கிருபை எத்தனை ஆச்சரியமானது, அதிசயமானது. இந்த மகத்துவத்தை உணரவில்லை என்றால் உணர்வற்ற நிலைமையை வாழ்க்கையில் முடித்து விடுவாய். உணர்ந்து கொள்ளும் போது what a joy it is. என் தேவன் நான் அறிந்திருக்கிறேன், என் தேவன் ஜீவனுள்ள தேவனா இருக்கிறார், அவர் மரணத்தை ஜெயித்த தேவனா இருக்கிறார்.
இரண்டாவது காரியம், ரூபவதியே உன் நேசர் என்ன விசேஷமானவர்? இங்கதான் விசேஷம் இருக்கிறது. என்ன விசேஷம் என்றால், என் நேசர் விசேஷமான ஏன் தெரியுமா? அவர் வெண்மையா இருந்தவர் எனக்காய் சிவப்பாய் மாறினார். வெண்மையா இருந்தவர் என் பாவங்களை சுமந்தார். ஆகவேதான் அவர் விசேஷமானவர் என்று அவர் அறிக்கை பண்ணுகிறார். தேவஜனமே, நம்ம வாழ்க்கையில பல விதங்கள்ல நாம் தேவனோடு தூரமா வாழ்ந்தோம். தேவன் கிட்ட வந்த பிறகு அவர் நம்முடைய பாவ சாபங்களை சுமந்து தீர்த்து விட்டார். வெண்மையா மாறினவர் நமக்காய் Praise the Lord. சிவப்பாய் மாறினார். 2 கொரிந்தியர் 5வது அதிகாரம் 21ஆம் வசனம். நாம் அவருக்குள் தேவனுடைய நீதியாகும்படிக்கு பாவம் அறியாத அவரை நமக்காய் பாவமாக்கினார் என்று எழுதப்பட்டிருக்கிறது. யாரை? முற்றிலும் அழகானவர், முற்றிலும் பரிசுத்தமுள்ளவர், முற்றிலும் நீதிபரர். அப்படிப்பட்ட தேவனை உனக்காக எனக்காக பிதாவான தேவன் பாவமாக்கினாராம். பாவம் அறியாத அவரை நமக்காய் பாவமாக்கினார். அவன் பாவங்கள் பரிகரிக்கப்படும்படியாகத்தான் பாவமாக்கினார். எத்தனை பெரிய பாக்கியம்! Praise the புது மனுஷனாய் மாற்றும்படியாக தேவன் நமக்கு ரத்தம் சிந்தி ஜீவனை தந்தார். ஹல்லேலூயா. தேவ ஜனமே, இத்தனை பெரிய தேவன் உனக்கு விசேஷமா தெரியலையா? ஏதோ கிறிஸ்தவம் மதம் என்று நினைத்துக் கொண்டு வாழ்ந்து கொண்டிருக்கிறோமா? எவ்வளவு நேசர் அவர், எவ்வளவு விசேஷமானவர் அவர். நமக்கு ஜீவனை தந்த தேவன் அல்லவா? அந்த தேவன் ரத்தம் சிந்தி யுத்தம் பண்ணவர். Praise the Lord. Hallelujah. Pray. பாட்டு நமக்கு ஞாபகம் இருக்குல்ல? தேவாட்டு குட்டியாக தேடி வந்த தெய்வமே, சாபத்தை சுமந்து தீர்த்த பாவ பரிகாரமே. தேவாட்டு குட்டியாக தேடி வந்த தெய்வமே, சாபத்தை சுமந்து தீர்த்த பாவ பரிகாரமே. தலையில் முள்முடியுடன் சுமந்த சிலுவை பாரமே, தலையில் முள்முடியுடன் சுமந்த சிலுவை பாரமே. தேகம் துடி துடிக்க மரித்ததென்ன கோரமே, தேகம் துடி துடிக்க மரித்ததென்ன கோரமே. கல்வாரியே கல்வாரியே கர்த்தன் இயேசு கல்வாரியே. உச்சம் தலை முதல் உள்ளங்கால் வரைக்கும் ரத்தம் சிந்தி யுத்தமான தேவன் அவர் உனக்காக எனக்காக. எவ்வளவு பெரிய பாக்கியம். Praise.
ஒரு நாள் ஒரு ஐ ஹாஸ்பிட்டல்ல பிரசங்கம் பண்ணிட்டேன். ரொம்ப வருஷம் முன்னாடி, 1985 நினைக்கிறேன், 90. அப்பொழுது இயேசு கிறிஸ்து நமக்கு ரத்தம் சிந்தினார், நமக்காக ஜீவன் தந்தார்னு சொல்லி பிரசங்கம் பண்ணி கொண்டிருக்கிறேன். பிரசங்கம் பண்ண பிறகு ஒவ்வொருத்தருக்காக ஜெபம் பண்றேன். அப்போ ஒரு முகமதியர் என்னை பார்த்து, தம்பி இயேசு கிறிஸ்து சிலுவையில் மரிக்கல தம்பி, ஈசா நபி சிலுவையில் மரிக்கவில்லை என்று சொன்னார். நான் சொன்னேன், ஐயா நீங்க சொன்ன ஈசா நபி எனக்கு தெரியாது. என் இயேசு கிறிஸ்து மரிக்காமல் இருந்தா, எனக்காக ரத்தம் சிந்தாமல் இருந்தா, நான் கம்யூனிஸ்ட் ஆகி தீவிரவாதி எத்தனை பேர் கொண்டு இருப்பேன் தெரியாது, உங்களை கூட கொண்டு இருப்பேன் நான். அவர் அன்புதான் என்னை மாற்றினது என்று சொன்ன உடனே இருதயத்தை தேவன் அபிஷேகத்தினால் தொட்டார். கொஞ்சம் கொஞ்சம் பார்த்தா ஒரு காலம் அவருக்கு இல்லை. என்ன ஞாபகம் இருக்கு? ஒரு காலம் அவருக்கு இல்லை. தேவஜனமே, எந்த மதம் என்ன சொன்னாலும் சரி, இயேசு கிறிஸ்து சிலுவையில் உனக்காய் மரித்ததுனாலே அந்த அன்பை விளங்கப்படுகிறார் என்று வேதம் சொல்லுகிறது. ரோமர்கள் நிருபம் 5ஆம் அதிகாரம் 8ஆம் வசனம். நாம் பாவிகளாய் இருக்கையில் கிறிஸ்து நமக்காய் மரித்ததினாலே தேவன் நம் மீது வைத்த தமது அன்பை விளங்க பண்ணுகிறாரா? பாவி யார் நேசிப்பா? பாவிக்கு யார் உதவி செய்வா? பாவிக்கு உயிர் கொடுத்த தேவன் விசேஷமானவர் அல்லவா? எத்தனை உலக தெய்வம் இருந்தாலும் சரி, இந்த இயேசு உன் பாவத்தை மன்னிக்கிறவர், உன் பாவங்களை மன்னிக்கும்படியாக பாவமானவர், உனக்கு ரத்தம் சிந்தி மரித்து ஜீவனை தந்தவர் அவர். ஒரு சின்ன உதாரணம் சொல்லி முடிக்க விரும்புகிறேன். முற்காலங்கள் நடந்ததை கதை என்று சொல்லுவோம் என்ன, ஆனா கதைகள் சிலலாம் உண்மையான காரியங்கள் தான். முற்காலங்களிலே மன்னர் ஆட்சி இருந்த போது ஒரு அருமையான தாயாருக்கு ஒரே மகன் தான். அந்த மகன் ராஜ துரோகம் பண்ணிட்டான் அப்படின்னு சொல்லிட்டு அவன் மரண தண்டனை விதிச்சான். தேச துரோகம் என்று சொல்லுகிறார்கள். அந்த மாதிரி அப்போ ராஜ துரோகம்னா ராஜா விரோதம் பேச கதை முடிஞ்சு தூக்கில போடுறாங்க, அவ்வளவுதான். ஏசு ராஜா விரோதமா பேசுற மக்கள் கதி நான் நடக்கிறதுதான், வேற வழி கிடையாது. உனக்கு என்னையா தீமை செய்தார் அவர்? நல்ல தேவன், அவர் மதத்தை உண்டாக்க வரவில்லை, அவர் வந்தது மனிதனை மீட்க வந்தார். அந்த ராஜா ராஜ்யத்துல அந்த பையனுக்கு தூக்கு தண்டனை நிர்ணயிக்கப்பட்டது. அந்த தாயார் வந்து ஒரே மகன், ஐயோ அந்த மகனை மீட்க வழியிலேயே, எவ்வளவு சொன்னாலும் பசங்க கேட்க மாட்டாங்க. என்ன மாட்டிட்டு முழிக்கும் போது நம்ம இருந்ததுன்னா வேதனைப்படும். அந்த தாயாருக்கு என்ன வழி தெரியும்? ராஜாவுடைய கோபத்துக்கு யார் தப்பிக்க முடியும்? ராஜா கட்டணும், இவனை தூக்க போடுங்க.
அந்த அரசாங்கத்துல அந்த நாட்டில தூக்கில போடும்போது அந்த நேரத்துல மணி, பெரிய மணி டாங் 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 அடிச்ச உடனே தூக்கில போட்டுரும். அதான் சட்டம், அடையாளம். உடனே கரெக்டா தூக்கில போன நேரம் வந்தது. மணி சத்தம் கேட்கல. அந்த போர் வீரன் அந்த மணி அடிக்கான், சத்தமே இல்லை, அடிக்கான், சத்தமே இல்லை, அடிக்கான். திடீர்னு ரத்தம் கொட்டுது மேல இருந்து. மேல பார்த்தா அது தாயார் என்ன செஞ்சா தெரியுமா? அந்த மணி குண்டு மேல ஏறி அந்த மணி நாக்கை பிடிச்சிட்டு அப்படியே தொங்கிட்டு இருந்திருக்காங்க. ஐயோ சத்தம் கேட்க கூடாது, என் மகன் சாகக்கூடாது என்று சொல்லி தொங்க. அப்படி இருக்கும்போது அடிச்ச உடனே சரீரம் மணி கூண்டுல பட்டு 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 தலை உடைஞ்சி தலையிலிருந்து சரீரம் முழுவதும் ரத்தம் சிந்தி கீழே சிந்தி கொண்டிருந்த போது ராஜாவோட இருதயம் இறங்கிருந்தான். ஒரு மகனுக்காக ஒரு தாய் இப்படிப்பட்ட தியாகம் பண்ண முடியுமா என்று இறங்கி அவன் தூக்கு தண்டனை கேன்சல் பண்ணி வாழ வச்சார் அந்த ராஜா. சகோதரி சகோதரியே, உனக்காய் அந்த ஏடு அடைந்தவர் இயேசு கிறிஸ்து. உச்சம் தலைமுதல் உள்ளங்கால் வரைக்கும் சுகமே இல்லாத ஒரு பாவத்துக்காக அவர் கடிக்கப்பட்டார், நொறுக்கப்பட்டார். உங்களுக்கு தெரியுமா, உடம்புல அதிகமான ரத்தம் தலைக்கு தான் போகுது. கழுத்துல ரெண்டு நரம்பு இருக்குல்ல, இதான் அதிக ரத்தம் மூளைக்கு போகுது. அவன் முள்முடியை சூட்டி கோல் அடிச்ச உடனே தலையில் ரத்தம் பீரிட்டு வந்தது, உடம்பெல்லாம் ரத்தம் வழிந்தது. விழாவில் குத்தினார்கள், கோலினால் அடித்தார்கள். எல்லாவற்றையும் யாருக்காக? உனக்காகத்தான், எனக்காகத்தான், எனக்காகத்தான். என்னுடைய துக்கங்களை அவர் சுமந்தார், என் பாடுகளை அவர் ஏற்றுக்கொண்டு அந்த ஏடு அடைந்தார். என் தேவனுடைய அன்பு எத்தனை பெரியது! யாரும் நீ நேசிக்கிறாய்? யாருக்காக நீ வாழுகிறாய்? உலகத்திலே உன் தேவனை நீ விசேஷமா நினைக்கவில்லை என்றால் ஒருத்தர் நீ விசேஷமா இருக்க போவதில்லை. தேவனாய் கர்த்தருடைய கிருபை எத்தனை பேர். ஸ்திரீகள் ரூபவதியே, உன் நேசர் என்ன விசேஷமானவர். வெண்மையா இருந்த அவர் என் பாவங்களை சுமந்து சிலுவை சுமந்து கல்வாரி மலையிலே எனக்காக ஜீவன் தந்தவர், மரணத்தை ஜெயித்து எனக்கு விடுதலை தந்தவர், நித்திய ராஜ்யத்தை ஆயத்தப்படுத்த தேவனாய் கர்த்தர். இந்த தேவன் எனக்கு விசேஷமானவன் என்று நீ சொல்லுவாயா? நினைப்பாயா? மேன்மைப்படுத்துவாயா? இல்லை கீழான அவகத்தியான கேவலமான காரியத்தை ஈடுபட்டு தேவனை மறந்து விடுவாயா? தேவஜனமே, உன் நேசர் விசேஷமானவர். ஸ்திரீகள் ரூபவதியே, சபையே, பரிசுத்தமாக வழியே பாருங்கள், தாழ்த்துங்கள், தேவனை நோக்கி கூப்பிடுங்கள், அவர்களை பரிசுத்தமாக்கி பலப்படுத்தி பரலோகத்தில் என்றென்றைக்கும் வாழும்படி கிருபை தருகிற தேவன் விசேஷமானவர் இல்லையா? மகத்துவமுள்ள தேவன் இல்லையா என்பது உணர்ந்து கொண்டு அவர் முற்றிலும் அழகானவர்.
முற்றும் அழகானவர். 1000 பதினாயிரம் சிறந்த தேவனாய கர்த்தர் உனக்காய் அந்த வீடு அடைந்தாரே, உனக்காய் சிலுவை சுமந்தாரே. நினைக்கும் போது உன் வாழ்க்கை பரிசுத்தமாகும். நினைக்கும் போது வாழ்க்கை வெண்மையாய் மாறும், பிரகாசமாய் மாறும். நித்தியமாய் தேவ கிருபை அனுபவிப்போம்.